ஹாய் எஸ்பிஓ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எஸ்பிஓவில் சேலரி பேமெண்ட் கிரெடிட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. So hearty congratulations for all members. இந்த வீடியோவில் நம்ம மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர்ஸ்க்கான ஒர்க்கை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அமேசான் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா அமேசான் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்க்கோங்க. அதில் போய்ட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இது போல் ரிஸ்ட் வாட்ச், அதாவது ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இது உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கோ அந்த ப்ராடக்ட் ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. இதோட போஸ்ட்டை வந்து நம்ம இப்போ இன்ஸ்டாகிராமில் போட போகிறோம். ஆல்ரெடி வந்து ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டீங்க. இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒர்க் பண்ணுறவங்க எப்படின்றத பார்த்துக்கோங்க. இது போல் போஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அது ஃபுல்லாகவே ஸ்க்ரீன்ஷாட் வந்து அதோட டைட்டில் தெரிகிற அளவுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் அந்த ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணி நீங்கள் இப்போ போஸ்ட் வந்து சப்மிட் பண்ண போகிறீங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம எடுத்த ஃபோட்டோஸ் தான் வந்து ஃப்ரண்ட்டில் நிற்கும். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கேட்குது. ஸோ அதில் வந்து நான் ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்மளோட போஸ்ட் போட போகிறோம். இப்போ ஃபோட்டோ வந்து நான் அந்த வாட்ச் எடுத்தாலே அந்த ஃபோட்டோ வந்து ஷோ ஆகுது. அதை ஃபுல்லாக வந்து க்ராப் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அது மேலே நெக்ஸ்ட்டுன்னு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ செலக்ட் ஆனதுக்கப்புறமா திரும்பவுமே நெக்ஸ்ட்டுன்ற ஒரு ஆப்ஷன் வரும். இதை நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஷேர் ஆக ஆரம்பிக்கும். ஷேரில் வந்து நீங்கள் எப்போவுமே பப்ளிக்ங்கிறத ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது போல் ஷேர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிட்டு ஓகே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷேர் ஆகிடும். இப்போது நம்ம மெயினாக செய்ய வேண்டியது என்னென்னா, அந்த ப்ராடக்ட் கீழே வந்து நம்ம ரிவ்யூ வந்து கமெண்ட் பண்ணணும். So I like this product இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கமெண்ட் தோணுதோ அது போல் கமெண்ட் பண்ணிட்டு மெயினாக இது போல் ஹேஷ்டேக் போட்டு ஜென் ரிவ்யூஸ் அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப மெயின். நீங்கள் என்ன தான் கமெண்ட்டில் கொடுத்தாலும் அந்த ஜென் ரிவ்யூஸ் அப்படிங்கிறத அந்த ஹேஷ்டேக் போட்டு நீங்கள் ரைட் பண்ணணும். ஸோ யாரும் மறந்துடாதீங்க. நீங்கள் என்ன டைப் பண்ணாலுமே ஹேஷ்டேக் போட்டு ஜென் ரிவ்யூஸ்ங்கிறத டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போஸ்ட் பண்ணுங்கள். போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேஜில் இது மாதிரி ஷோ ஆகும். அதுக்கு கீழே மூணு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காப்பி லிங்க்குன்னு வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து லிங்க்கு காப்பி ஆகிடுச்சு. ஸோ அது போல் டிக் வந்துடும். இதுக்கப்புறமா நம்மளோட எஸ்பிஓ போர்ட்டல் பேஜ் வந்துட்டு நம்ம டாஸ்க் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் டைட்டில் வந்து அமேசான் கொடுத்துட்டு டைப் இன்ஸ்டாகிராம் கொடுத்துட்டு யூஎல் யூஆர்எல் வந்து நீங்கள் காப்பி பண்ண லிங்க்கை வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, உங்களுக்கு டாஸ்க் வேல்யூ ஆட் ஆயிரும். செக் பண்ணிக்கோங்க.